Ranipet மாவட்டம் அரக்கோணம் தாலுகா அருகே சித்தேரி கிராமத்தில் அருள்மிகு முருகனடியார் சங்கத்தின் சார்பாக நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆரணி சிவா அம்மு நாடக மன்ற அமைப்பு அமைப்பாளர்களால் அமைப்பாளர் சார்பாக ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம் இன்று வெகு சிறப்பாக நாடகத்தை அரங்கேற்றினார்கள். அதில் முக்கியமாக வில்லி கதாபாத்திரத்தில் நடித்த jeeva அவர்கள் அருமையாக நடி தன் திறமையை நடித்து காண்பித்தார். மற்றும் மிருதங்க மிருதங்க சக்கரவர்த்தி பிரசாத் அவர்கள் மிகவும் அருமையாக தனது திறமையை வெளிப்படுத்தினார். இன்று நடைபெற்ற நாடகம் மிக அருமையாக நடந்தேறியது.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்கா சித்தேரி கிராமத்தில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு முருகனடியார் சங்கத்தின் சார்பாக வேலணிதல் மற்றும் பறவை காவாடி, வானவேடிக்கை பல நிகழ்ச்சிகள் நடந்தது. அன்று இரவு பத்து மணி அளவில் ஆரணி தனுஷ் நாடக மன்றத்தினால் உயிரை
உயிரே உனக்காக.
உயிரே உனக்காக என்ற நாடகம் நடைபெற்றது. மிகவும் சிறப்பாக கலைஞர்கள் அவர்கள் திறமையை வெளிப்படுத்தினார்கள். அனைவருக்கும் எங்களுடைய முருகனடியார் சங்கத்தின் சார்பாக மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து கலைஞர்களும் மிகவும் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள் வெளிப்படுத்தினார்கள்.
இந்த நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது சித்தேரி கிராமத்தில். இதில் நடித்த கலைஞர்கள் அனைவரும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் மிருதங்க கலைஞர் மற்றும் ஹார்மோனிஸ்ட் அனைவரும் வெகு சிறப்பாக மக்களை கவர்கின்ற வகையிலே இந்த இப்பேற்பட்ட பனி விழும் காலத்திலும் ஏறத்தாழ ஒரு ஐநூறு பேருக்கு மிகையாக எழுந்து போகாமல் இந்த நாடகத்தை மா விடியற்காலை ஆறு மணி வரையில் ரசித்து மிகவும் ரசித்து ரசித்து பார்த்து கொண்டு அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாமா? தங்கை வேடத்தை நடித்த முத்து தம்பி அவர்களும் மற்றும் வில்லியாக நடித்த jeeva அவர்களும் மற்றும் தனு குமரன் அனைவரும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி மிகவும் சிறப்பாக இந்த நாடகத்தை நடத்தினார்கள். அவர்களுக்கு எங்கள் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு முருகனடியார் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சித்தேரி கிராமத்தில் நேற்று இரவு நடந்த முருகனடியார் சங்கம் நாற்பத்தி மூணாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தனுஷ் நாடக மன்றம், ஆரணி தனுஷ் நாடக மன்றம் அவர்களால் உயிரே உனக்காக நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதில் நடித்த அனைத்து கலைஞர்களும் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தி சித்தேரி கிராம மக்களினுடைய அனைத்து பொதுமக்களுடைய பாராட்டுகளை பெற்றார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று யூடியூப் சேனல் Aracha Masala அண்ணன் அவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களது கிராமத்துக்கு வந்து நாடகம் ஆரம்பித்ததுலேருந்து முடிவு வரைக்கும் முழுவதுமாக பதிவு பண்ணி எங்களுடைய சித்தேரி கிராமத்தின் பெருமையை யூடியூப் சேனலில் வெளிப்படுத்தலுடைய சார்பாக சித்தேரியின் சார்பாக யூடியூப் சேனல் அண்ணன் அரைச்ச மசாலா அவர்களுக்கு சித்தேரி கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அரைச்ச மசாலா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
இந்த சித்தேரி கிராமத்திலேயே அப்டேட் பண்ணுவாங்க. அது முடிச்சா உங்க எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பெல் பட்டன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளைம் பண்ணுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தேரி கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், முருகன் அடியார் சங்கத்தினர் வெகு சிறப்பாக தனுஷ் நாடக மன்றத்தினால் வெ பொழுது விடிய விடிய நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம்.
எங்களது நாற்பத்தி மூணாம் ஆண்டு திருவிழாவிற்கு தனுஷ் நாடக சிறப்பாக இருந்தது. நான் எந்த வருஷமுமே இடையில போயிட்டு வந்து தூங்கிடுவேன். ஆனால் இந்த வருஷம் எனக்கு மிகவும் பிடித்து நான் கண்ணு மூச்சு பார்த்த ஆட்டம் ஒரே ஆட்டம் இதுதான். மிகவும் சிறப்பாகவும் இருந்தது. நாடக அமைப்பாளர் சிவா அம்மா அவர்களுக்கும் தனுஷ் நாடக மன்றத்தின் உரிமையாளர் எஸ் குமரன் அவர்களுக்கும் எங்களது மாமா கங்காதரன் அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. இதே போல் இருந்தால் அடுத்த வருடமும் கண்டிப்பாக இவங்களே கூட புக் செய்ய கண்டிப்பாக இவங்கள தான் புக் பண்ணுவோம். அரைச்ச மசாலா யூடியூப் சார்பாக அவர்களுடைய அண்ணனையும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முருகனடியார் சங்கத்துக்கு தனுஷ் நாடக மன்றம் இந்த முருகனடியார் சங்கத்துக்கு மட்டுமே ஏழு டைம் கண்டினியூ ஆடி இருக்காங்க. எங்கள் சித்தேரி கிராமத்துக்கு வேறு கூழ் ஊத்துறதுக்கு விநாயகர் சக்தி திருவிழாவுக்கு அது ஒரு ஏ ஒரு ஏழு டைம் ஆடி இருக்குங்க. சித்தேரி கிராமத்துக்கு மட்டுமே தனுஷ் கம்பெனி பதினஞ்சு முறை கண்டினியூ ஆடி இருக்கு. தனுஷ் கம்பெனிக்கும் சித்தேரிக்கும் ஒரு ராசி என்னன்னா, தனுஷ் கம்பெனியில் எந்த ஒரு புது நாடகம் அரங்கேற்றம் பண்ணாலும் அது எங்கள் சித்தேரிக்கு கிடைக்குது. அந்த விதத்தில் குமரண்ணன் எங்கள் சித்தேரிக்குன்னு அது ஒதுக்குறாரா இல்லை சித்தேரிக்காக அந்த கதை எழுதுறாருன்னு தெரியாது. தனுஷ் நாடக மன்றத்தில் குமரண்ணன் ஒரு புது கதை எழுதுறாருன்னா அது அரங்கேற்றம் சித்தேரி கிராமத்தில் தான் நடக்குது. அதுவும் முருகா சரணத்துக்கு தான் அந்த நாடகம் மொத மொத எழுதுறார். அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு புது கதை சித்தேரியில் அரங்கேற்றம் பண்ணார் குமரண்ணன். குமரண்ணன் ஒரு கம் தனுஷ் நாடக மன்றம் ஓனர்ன்ற தாண்டி ஒரு சிறந்த நண்பர். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஃபோனில் ஷேர் பண்ணுவோம். ஆனால் இது இந்த ஊரில் ஆடி இருக்கேன், யூடியூப்பில் பாடிருக்கேன், அரைச்சா மண்டலம் யூடியூப்பில் வந்திருக்கு, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி இந்த நாடகத்தில் பண்ணிருக்கீங்க, ஃபோனில் பேசுவோம். சித்தேரிக்கும் தனுஷ் அண்ணனுக்கும் ஒரு சொந்த தாய் வீடு மாதிரி பிரிச்சியே பேச முடியாது. குமரன் அந்த அளவுக்கு சித்தேரிக்கு பண்ணி கொடுப்பாரு. போய் எந்த டைமில் நாங்கள் போனாலும் தனுஷ் கம்பெனியா சித்தேரிக்குன்னு எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு அந்த டேட்டுன்னு சொன்னால் தனுஷ் கம்பெனியும் எங்களுக்கு அவைலபிளாக வச்சுருப்பாங்க. அந்த விஷயத்தை தனுஷ் அண்ணனுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன்.